ஏதாச்சும் ஒண்ணு ப்ரமோஷன் பண்றீங்கன்னா ப்ரமோஷன் பண்றேன்னு டீசெண்டா ஒத்துக்கணும். அதை விட்டுட்டு ஜிகினா போட்டுலாம் பேசக்கூடாது. இப்ப ரீசெண்டா mrgk அவர் வந்து டீன்ஸ்ன்ற படத்தை ப்ரமோட் பண்ணிருக்காரு. சரி அண்ணன் சொல்லிட்டாரே அதுல ஏதாவது science ஏதாவது இருக்க போகுது அப்படின்ட்டு நானும் போய் படத்தை பார்த்துட்டேங்க. அப்புறம்தான் புரியுது இந்த சினிமாவும் எஜுகேஷனும் ரொம்ப பெரிய பிசினஸ்ன்னு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லட்டா, ஒரு படத்தோட பட்ஜெட் 10 கோடின்னு வச்சுக்கோங்க. அதை ஒரு வருஷம் எடுக்கிறாங்க. படம் ரிலீஸ் ஆகி ஒரே மாசத்துல 25 கோடியோ 50 கோடியோ இல்ல 100 கோடியோ ப்ராஃபிட் எடுக்கணும். ஒரே மாசத்துல யாராச்சும் 100 கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியுமா? ஆனா சினிமாவால முடியும். இங்க எஜுகேஷனும் சினிமாவும் ரொம்ப பெரிய பிசினஸ். எல்லாரும் போய் அந்த படத்தை பாத்துருவாங்களா? யாராச்சும் ப்ரமோட் பண்ணாதானே பாப்பாங்க. இப்போதைக்கு யூடியூபர்ஸும் இன்ஃபுளுயன்சர்ஸும் தான் ரொம்ப பெரிய ப்ரமோட்டரே. நம்ம அண்ணன் அதுல சொல்லவே தேவையில்ல, ஜிக்னா போட்டு பேசுறதுல. டீன்ஸ் டீம் வந்து நம்ம அண்ணன் கிட்ட போய் அப்ரோச் பண்ணிருப்பாங்க, அவரும் ஓகே சொல்லிட்டு இருப்பாரு. நம்ம போய் பார்த்துட்டோம். எஜுகேஷன்னா என்னங்க, அந்த படத்தை போய் பாருங்களேன். அந்த படத்துல இருக்க பசங்க எல்லாம் குறைஞ்சது 4 லட்சம் இல்ல 5 லட்சம் கட்டுவாங்க வருஷத்துக்கே. அவங்களையும் நம்ம வீட்டுல படிக்கிறாங்கல்ல பசங்க, அவங்களையும் கம்பேர் பண்ணி பாருங்களேன். எஜுகேஷன்னா அமெரிக்கால யூரோப்ல எல்லாம் காஃபி ஷாப்ல வேலை செய்யற பையனும் கவர்னர் பையனும் ஒரே ஸ்கூல்ல படிப்பாங்களாம். அதுதான் எஜுகேஷன் is equal. ஆனா இங்க எஜுகேஷன் ஈக்குவலா பிசினஸா தான் பாத்துட்டு இருக்கோம். அதனால ப்ரமோட் பண்ணா ப்ரமோஷன் பண்றேன்னு டீசெண்டா சொல்லிடுங்க. இந்த மாதிரி ஜிகினா போட்டு பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க.